ஜெயஸ்ரீ மாத்ரே நமக ஜெய குருத குரு பிரசரா நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்சிலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு நிறைய நன்மைகள்லாம் இருக்குது பொதுவாகவே வந்து உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியன் அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கார் ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரொம்ப சிறப்பானது பொதுவாகவே சூரியன் ரெண்டாம் இடத்துல இருந்தால் நிரந்தர வருமானம் அப்படின்னு சொல்லப்படும் கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லப்படும் ரெண்டாம் இடம்ங்கிறது அதே மாதிரி வருமான ஸ்தானம் குடும்பஸ்தானம் நிறைய விஷயங்கள் இடத்துல யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கோ அவங்க வந்து என்ன ஒளி கிரகம் சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகம் இடத்துல இருக்கும் போது உங்களுக்கு ஏழு பத்து புதன் வந்து தனுசு ராசி அதாவது உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறாரு இதுவும் ஒரு நல்ல மாசம் தான் அதாவது பொருளாதார ரீதியாக பன்னெண்டு ராசிகளில் வந்து உங்களுக்கு உடைய ராசிக்கு ரொம்ப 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 சூப்பராக இருக்குது தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ தனுசு ராசிக்கு பர்ஃபெக்ட்டாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு பொருந்தது பத்துக்குடைய புதன் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கனால தொழிலில் நல்ல மாற்றம் நல்ல வருமானம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடியது தான் அதேமாதிரி பார்ட்னர்ஷிப் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சோ அத்தனையுமே சால்வ் ஆகும் புது பார்ட்னர் தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது தொழில் இந்த மாதம் வந்து நீங்கள் தை மாதம் வந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா சுய தொழில் செய்யலாமா அப்படிங்கிறத உங்களுடைய கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த மாசம் அருமையா இருக்கு இந்த மாசத்துல யாரெல்லாம் தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு அதே மாதிரி மூணாம் இடத்துல சனியும் சுக்கரனும் இருக்குது நிறைய அலைச்சல்கள் இருக்கும் ஆனா அது எல்லாமே நல்ல ஆதாயத்தில் தான் போய் முடியும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து அலைச்சல் அப்படிங்கிறத வந்து பிரயாணங்களை அதிகமாக கொடுப்பாரு அதுவும் வெளிநாடு வெளிமாநிலம் அதர் லாங்குவேஜ் பேசக்கூடிய இடத்துக்கு தான் நீங்கள் அதிகமாக போகிற மாதிரி இருக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானத்தில் இருக்கார் அது ரொம்ப நல்ல அமைப்பு ஆனால் செவ்வாய் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிப அஷ்ட அஷ்டமத்தில் போய் இருக்கிறாரு குடையவர் வந்து அஷ்டமத்தில் போய் இருக்கிறது பொருளாதார திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் ஆனாலும் உங்களுடைய உடல் கவனம் செலுத்தணும் அதே மாதிரி நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனத்தை செலுத்தணும் உங்களுடைய உடல்நிலையில் கவனத்தை செலுத்தணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் பன்னெண்டு குடையோரும் செவ்வாய் தான் அவர் போய் அஷ்டமத்தில் இருக்கனால மருத்துவ விரயம் மருத்துவ செலவு அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கு தொழில் உத்தியோகம் அப்படிங்கிறதுலே ஓவராக கான்சென்ட்ரேட் பண்ணிவிட்டு உங்களுடைய உடலை நீங்கள் விட்டுறாதீங்க அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் எந்த ஒரு விஷயத்தையுமே ஆரம்பத்திலே நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் திடீர்னு குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம் இல்லையா அது இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அதாவது லக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லக்குக்கு மேலே ஒரு லக் இருக்கு இல்லையா அந்த லக் தான் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கார் ஒரு டைம் முயற்சி பண்ணுங்கள் அது சக்ஸஸ் ஆகாது மறுபடியும் இன்னொரு டைம் முயற்சி பண்ணுங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் உங்களோட முயற்சிகள் எல்லாமே க கொஞ்சம் டிலே ஆகி தான் கிடைக்கும் ஆனால் சக்ஸஸ் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது அதே மாதிரி அது நிலைத்து இருக்க கூடியது நீங்கள் வந்து என்னடா அது நமக்கு எடுத்தோன்னே சக்சஸ் ஆக மாட்டேங்குதுன்னு மனசை விட்டுறாதீங்க ஆனால் உறுதிப்படுத்தப்பட்டது தான் உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது அதுவும் இல்லாமல் நிலையானது சனி ஒரு விஷயத்தை கொடுக்குது அப்படின்னா அது வந்து யார்னாலையும் தடுக்க முடியாது அந்த மாதிரி உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து வெற்றியை கொடுக்கக்கூடியது அதே மாதிரி ஆறு கூட சுக்கரனும் மூணாம் இடத்துல இருக்கிற அதுதான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பு நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயமுமே வந்து உங்களுக்கு சக்ஸஸை தான் கொடுக்க போதுங்க இந்த மாதம் படிக்கக்கூடியவங்க படிப்பில் நல்ல ஆர்வம் வரும் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறது டீச்சர்ஸ் டீச்சர்ஸ்கிட்டலாம் நல்ல பேர் எடுக்கிறது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் படி உங்களுக்கே அவேர்னஸ் வந்துடும் உயர்கல்வியில் இருக்கிறவங்களாம் பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கு இந்த மாதம் வந்து சூப்பராக இருக்குது ஒரு சிலருக்கு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறது அந்த மாதிரி அமைப்பு இருக்குது அரசாங்க துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அஞ்சு கூடையவர் நீச்சமாக போயிட்டார் அஷ்டமத்தில் தேவையில்லாத கெட்ட பேர்கள் வரதோ அல்லது நீங்கள் செய்யாத தப்புக்கு மெமோ இஷ்யூ ஆகிறதோ இருக்கும் உயர் அதிகாரிகள் ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒபே பண்ணணும் நான் இல்லைன்னு சொல்லலை பட் ஆனால் வந்து என்னன்னா ப்ராப்பராக எதுவுமே டாக்குமெண்ட் இல்லாமல் வாய் வார்த்தைகளை சொல்லக்கூடிய விஷயத்துக்கு நீங்கள் ஸ்டெப் எடுத்துடாதீங்க நாளைக்கு அவங்க இல்லைன்னு திசை திருப்பிட்டு போயிடுவாங்க நீங்கள் கஷ்டப்படணும் தேவையில்லாமல் உங்களோட வேலையில் வந்து பாதிப்புகள் ஏற்படுத்துகிறோம் அதனால் கவனமாக இருங்க அதே மாதிரி நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் வந்து கவனமாக இருக்கணும் உங்களை வந்து டேப் பண்ணலாம் உங்களை வந்து நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை ரெக்கார்ட் பண்ணலாம் கவனமாக இருக்கணும் அதாவது வந்து ஒரு அதுக்கு பயப்படவே தேவையில்லை பட் ஆனால் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து உயர் சொல்லும் போது நம்ம வாய்வெளி சொல்லும் போது கேட்டுதான் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ப்ராப்பர் ரெக்கார்டு வச்சுக்கோங்க இல்லை அப்படின்னா நீங்க வந்து பலியாட ஆயிடுவீங்க அதனால கவனமாக இருக்கணும் அவேர்னஸாக இருங்க கவனமாக இருங்க வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க அரசு அரசியல்வாதிகளுக்கும் வந்து இந்த மாதம் வந்து அவ்வளோ சிறப்பாக பெருசாக கிடையாது ஆனால் ஒரு விஷயம் நன்மைகள் இருக்குது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்குது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்குது ஒன்பது குடையவராக அவர் இருக்கனால உங்களுடைய பேரு புகழ் எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு மக்கள்கிட்ட வந்து போய் ரீச் ஆகும் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் நல்லவர் அப்படின்னு அவங்களுடைய மனசில் போய் பதியும் ஒரு அரசியல்வாதிக்கு இதை விட வேறு என்ன வேணும் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த பதவி அப்படிங்கிறது இந்த மாதம் வந்து வரலைனா கூட ஆனால் மக்கள்கிட்ட உங்களுக்கு பெரும் செல்வாக்கு ஆதரவு இது எல்லாமே கிடைக்கும் அப்போ வந்து கட்சியே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் வரதுக்கு வரதுக்குண்டான அதே மாதிரி கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான காலம் ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடம்ங்கிறது முகத்தை குறிக்கக்கூடியது அதில் வந்து ஒரு கிரகம் இருக்கிறனால ஈர்ப்பு அப்படிங்கிறது தானாகவே இந்த மாதம் இருக்குது ஒரு வசீகர தன்மை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதுங்க உங்களுடைய முகத்தை பார்த்தே வந்து நிறைய பேர் வந்து கலைத்துறை அது சினிமா ஃபீல்டாக இருந்தாலும் சரி அது வந்து இசையியல் அந்த மாதிரி என்ன இதாக இருந்தாலும் சரி டான்சிங்காக இருந்தாலும் சரி பாடக்கூடியதாக இருந்தாலும் சரி ஒரு பெரிய வாய்ப்பு நல்ல வருமானம் பெரிய லெவலில் ரீச் ஆகிறது ஃபேமஸ் ஆகிறது வேர்ல்டு வைடு ஃபேமஸ் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு குடையவரும் வந்து ஏழு குடையவரும் புதனும் இருக்கனால நிறைய வந்து உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துங்க உங்களுடைய ஃபீல்டு வந்து எந்த துறையாக இருந்தாலும் சரி அரசியல் துறையாக இருந்தாலும் சரி கலைத்துறையாக இருந்தாலும் சரி எந்த ஃபீல்டாக இருந்தாலும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டிங்கிறது முக்கியம் சோஷியல் மீடியாவில் இருந்தால் நல்லா ஆக்டிவாக இருங்க அதெல்லாம் உங்களைய பெரிய லெவலில் பிரபல சிம்பிளிப்படுத்தி விட்டுரும் ஏன்னா ரெண்டுல சூரியன் இருக்காரு பாக்கிய ஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காரு நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு கண்டென்ட்டா மாதிரி மக்கள் கிட்ட எல்லாம் போய் ரீச் ஆகிறதுக்கு இந்த மாசம் சூப்பரான மாசம் அதனால நீங்க எது செய்யறதுனால இந்த மாசத்துல ரொம்ப ஸ்டார்ட் பண்ணிருங்க அதே மாதிரி தேக ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும் உயில் சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் பொதுவாகவே தந்தையாருக்கு உடல்நிலை பாதிப்புகள் இருக்கு தேவையில்லாத சர்ஜரி கண்டங்கள்லாம் வரதுக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்கு அதை நீங்க பார்க்கணும் பூர்வீக சொத்துக்கள் வந்து இருந்த பிரச்சனைகள் நீங்கி அது தானா கூடுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது செவ்வாசூரியன் சூரியன் போது நீங்கள் மின் சாதனங்களை போது கவனம் தேவை உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து நாலாம் அஷ்டமா எட்டாம் பார்வையாக வந்து உங்களுக்கு சனியை பார்க்குறாரு அது மட்டும் இல்லாமல் சூரியனும் செவ்வாயும் இருக்கனால நெருப்பு சம்மந்தப்பட்டது உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ப்ராப்ளம் இருக்குது நீங்கள் மின் சாதனங்களை இயக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் மனசில் ஒரு பிரச்சனையை வச்சுட்டு இயக்குனிங்கன்னா அது உங்களுக்கு பெண் விளைவோ அல்லது பெரிய பாதிப்புகளோ ஏற்படுத்தும் பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் செவ்வாய் இருக்கனால இருக்கனசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தங்களுடைய கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து அழுத்தம் கொடுக்காம இருங்க அவங்க கிட்ட சண்டை போடாம இருங்க தனுசு ராசி பெண்கள் வந்து கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும் சில பேருக்கு வந்து சர்ஜரி அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும் முருக பெருமான வழிபாடு பண்ணுங்க மாங்கல்யஸ்தான அதிபதி அப்படிங்கிறதுனால முருக பெருமான வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப உத்தமம் முடிஞ்சா திங்கக்கிழமை பாரு சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய அம்பாவை வழிபாடு பண்ணுங்கள் அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் பொதுவாகவே தனுசு ராசிக்கு தை மாதம் வந்து நல்ல பலன்கள் தான் பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் கா பண கஷ்டமெல்லாம் வந்து காணாமல் போயிரும் கடன் ரீதியான இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் you. Um.